வணக்கம் நண்பர்களே. நேற்றைக்கு ஒரு தனியார் விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்ற அதிமுகவை சேர்ந்த திரு KovaiSathyan அவர்கள் மன்னிக்க முடியாத வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு எதிராக நசுக்கிட்டாங்க, பிரிக்கிட்டாங்கிறதெல்லாம் நம்ம அங்கே கண்டுபிடிக்கிறாங்க. என்ன சொல்ல வரீங்க திரு சத்யன் அவர்களே? Aiadmk சாதி கட்சி கிடையாது, மத கட்சி கிடையாது. புரட்சித் தலைவரால் துவங்கப்பட்டு புரட்சித் தலைவரால் வளர்க்கப்பட்டு மாபெரும் மக்கள் இயக்கமாக இருந்த Aiadmk நீங்களே இருக்கீங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான். இது மக்களின் இயக்கம், மக்கள் தலைவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம். ஆனா இங்க உட்காந்துட்டு உங்களை மாதிரியா இருக்கிற சில ஆட்கள் தங்களுடைய சாதி வெறியையும் மத வெறியையும் தீர்த்துக் கொள்வதற்காக என்ன வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பேசலாம், எங்க வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கீங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதை நெறியாளர் கண்டித்த பிறகும் கூட அவங்க சொன்னாங்க நான் பேசினேன், இவங்க சொன்னாங்க நான் பேசினேன், அதுக்காக நான் கோட் பண்ணேன்னு உங்கள் வார்த்தைகளுக்கு வலு சேர்க்கிற வாதங்களை பேசுகிறீர்களே தவிர அதற்காக வருத்தம் தெரிவிக்கவில்லை. இந்த மாதிரி தவறான வார்த்தைகளை பயன்படுத்திய திமுகவை சேர்ந்த பல தலைவர்களை நாம் கண்டித்திருக்கிறோம். ஆனால் அதிமுகவில் யாரும் இப்படி பேச மாட்டாங்க. என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு பொது மேடையில் உட்கார்ந்துட்டு நசுக்கப்படுகிறார்கள், பிதுக்கப்படுகிறார்கள் அப்படி கேலியும் கிண்டலும் நக்கலும் குத்தலுமாக பேசுகிறீர்கள். இது அதிமுகவிற்கு அழகல்ல. அதிமுகவின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கின்ற ஒரு வேலையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அஇஅதிமுகவை சேர்ந்தவர் என்கின்ற ஒரு பெயரை வைத்துக் கொண்டு அதிமுகவிற்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் களங்கத்தை உருவாக்குகிற வேலையை செய்ய வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் பகிரங்கமான மன்னிப்பு கேட்க வேண்டும், உங்கள் வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். அதிமுக என்ன நினைச்சு என்றைக்கு புரட்சித்தலைவர் அம்மாவுடைய கொள்கை கூட்டணிகளை விட்டுவிட்டு தடமாறியதோ அப்பொழுதே அஇஅதிமுகவில் இருக்கின்ற பல பேர் பல வார்த்தைகளை பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் கண்முன்னே சிதறிக் கொண்டிருக்கிறது. அதை சேகரிப்பதற்கு பல பேர் பல இடங்களிலிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்மாவால் துரத்தப்பட்டவர்கள் பல பேர் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். போயஸ்காரனை தேடி வந்து பார்த்தவர்களை இன்று நாம் தேடி வந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எதற்காக பார்க்கிறோம், ஏன் பார்க்கிறோம் என்பது கடவுளுக்கு ஒழிச்சு. மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டிய ஒரு மக்கள் இயக்கத்தை உங்களை போன்றோரின் வார்த்தைகள் கீழே இழுத்துவிடும் என்பது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சொல்கிறேன், அதிமுக சாதி இயக்கமோ மத இயக்கமோ கிடையாது. Congress பண்ணையாரின் கட்சிம்பாங்க, திமுகவில் புதிய பண்ணையார் உருவாக்குகிற கட்சிம்பாங்க. ஆனால் அதிமுகவை யார் வேண்டுமானாலும் பதவிக்கு வரலாம், யார் வேண்டுமானாலும் அதிகாரத்துக்கு வரலாம், இது மக்களின் இயக்கம் என்று கூறுவார்கள். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? பொது விவாத மேடையில மிகவும் பகிரங்கமாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறீர்கள். அவர்களுடைய வார்த்தைகளை திரும்ப பெற்றுக்கொண்டு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். Aiadmk அடித்தட்டு மக்களுக்கான கட்சியை தவிர சாதி ஆணவத்திற்கான கட்சி அல்ல என்பதையும் மதவெறிக்கான கட்சி அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்துகின்றோம். புரட்சித் தலைவரின் புகழுக்கும் புரட்சித் தலைவியின் புகழுக்கும் எந்தவித களங்கமும் இதை போன்ற சிலரால் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.